இருக்கும்போதே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆஃபீஸில் இருக்கேன். ஆஃபீஸில் என்ன பண்ணுறீங்க? ஆஃபீஸில் இப்போ தான் சாத்துக்குடி ஜூஸ் கொடுத்தாங்க, குடிச்சிக்கிட்டு இருக்கேன். சாத்துக்குடி ஜூஸா? ஓ, எனக்கு வேணுமான்னு கேட்கவே இல்லை. அம்மா, நான் இருக்கிறது பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி, நீ அங்கே இருக்க, நான் எப்படி உனக்கு சாத்துக்குடி ஜூஸ்? அப்படி இல்லை, அப்படி இல்லை. You should not take it in lighter sense. நீங்கள் கொடுக்குறீங்க கொடுக்கல அது வேற விஷயம். குடிக்கிறியான்னு கேட்டீங்களா? இல்லைம்மா கேட்கல, தப்பு தான், சாரி. என்ன சாரி? இல்லை என்ன சாரிங்கிற? அப்போ லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் சாரின்னு சொல்லி கடந்து போயிடுவீங்களா? வேற என்ன சொல்லிம்மா கடந்து போகணும்? இல்லை, சாரின்னு சொல்கிறது மட்டும் பத்தாது, அந்த அன்பு அந்த அந்த உள்ளிருந்து வரணும், அந்த ஒரு இன்டெகிரிட்டி வரணும். நீ வந்து சும்மா அப்படி.